அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருபெரும் ஜோதி சிவைய சிதம்பர ராமலிங்காய பரபரமனினம சார்குருநாதா சர்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்தி நமோ மார்முக ரங்க மகாதேசியாயனம ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சிவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவு பெறுகள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான் சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மோங்காரக்குடியில் துறையூர் கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பான்புரியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகானா அவங்க இருக்கிறது யோசி குழம்ப சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாரிய வெற்றி அவங்க குடும்பத்தில் ஒற்றுமை ஒற்றுமர்கள் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் கொரோனா காலகட்டத்தில் இருந்து முருகா முருகான் சொல்லி சாப்பிடுங்க ஓம் அகர்த்திசாயம் ஓம் நந்திசாயினம்ம ஓம் திருமல நம ஓம் கரூர் நம ஓம் பதஞ்சலி தேவாயணம்ம ராமலிங்க தேவாயணம் ஓ ஆர்முகா முருகா முருகாசரம்